உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, இலவச சட்ட உதவி. வழக்கறிஞர்களுக்கு பணம் கொடுத்து வழக்கை நடத்த முடியாத ஏழை எளிய மக்கள் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி மூலம் நியமிக்கப்பட்ட வழக்கறிஞர்கள் மூலமாக இலவசமாக குற்றவியல் வழக்குகள் மற்றும் உரிமையியல் வழக்குகளை எவ்வாறு நடத்துவது, எங்கே விண்ணப்பம் செய்து இந்த ஃப்ரீ லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டியை, அதாவது இலவச சட்ட உதவி மையத்தை தொடர்பு கொண்டு இலவச வழக்கறிஞர்களை வைப்பது, அதனுடைய தொலைபேசி எண்கள் எவ்வாறு தொடர்பு கொள்வது, இந்த இலவச சட்ட உதவி மையம் மூலம் இலவச வழக்கறிஞர்களை வைப்பதற்கான தகுதிகள் ஆகியவற்றை இந்த வீடியோவில் பார்ப்போம். மேலும் தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். அதற்கு முன் நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. முதலில் இலவச சட்ட சேவைகளை பெற தகுதி வாய்ந்த நபர்கள், பணம் கொடுத்து வழக்கறிஞர்களை வைக்க முடியாத ஏழை எளிய மக்கள் தங்களுடைய குற்றவியல் வழக்காக இருந்தாலும் சரி, அதாவது செய்யாத தவறுக்கு சிறையில் இருப்பது மற்றும் குற்றவியல் வழக்கு நடத்துவது மற்றும் அதே போல உரிமையல் வழக்காக இருந்தாலும், அது கீழமை நீதிமன்றங்களாக இருந்தாலும் சரி, உயர் நீதிமன்றங்களாக இருந்தாலும் இந்த இலவச சட்ட உதவி மையம் மூலம் வழக்கறிஞர்களை நியமித்துக் கொள்ளலாம். அவ்வாறு வழக்கறிஞர்களை நியமிப்பதற்கு இலவச சட்ட சேவைகளை பெற தகுதி வாய்ந்த நபர்கள் யார் என்றால், பெண்கள் மற்றும் குழந்தைகள், அட்டவணையிடப்பட்ட அதாவது தாழ்த்தப்பட்ட பழங்குடி வகுப்பைச் சேர்ந்த உறுப்பினர்கள், தொழிற்சாலை பணியாளர்கள், பேரிடர், வன்முறை, வெள்ளம், வறட்சி, நிலநடுக்கம், தொழிற்சாலை பேரிடர் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகள், காவலில் இருக்கும் நபர்கள் அதாவது சிறையில் இருக்கும் நபர்கள், ஆண்டு வருமானம் 3 லட்சம் மிகாது ஆண்டு வருவாய் உள்ளவர்கள் அல்லது மைய மாநில அரசால் நிர்ணயிக்கப்பட்ட வருவாய் மிகாதவர்கள், அதாவது உங்களுடைய ஆண்டு வருமானம் 3 லட்சம் ரூபாய்க்கு குறைவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த இலவச சட்ட உதவி மையத்தை நாடி இலவசமாக வழக்கறிஞர்களை உங்களுடைய குற்றவியல் வழக்குகளுக்கும் அல்லது உரிமையல் வழக்குக்கும் வழக்கறிஞர்களை நியமித்துக் கொள்ளலாம்.
அது யாராக இருந்தாலும் உங்களுடைய ஆண்டு வருமானம் 3 லட்சம் ரூபாய்க்கு குறைவாக இருக்க வேண்டும். அதே போல ஆள்கடத்தல் தொழிலால் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் அல்லது பிச்சைக்காரர்கள் ஆகியோர் மற்றும் மூத்த குடிமக்கள் இவர்கள் எல்லாமே இந்த இலவச சட்ட சேவைகளை பெற தகுதி வாய்ந்த நபர்களாக தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இலவச சட்ட சேவைகளை எங்கெங்கெல்லாம் பெற முடியும் என்றால், நீதிமன்றத்திலோ அல்லது தீர்ப்பாயத்திலோ அல்லது அதிகாரியின் முன்போ வழக்கை நடத்த அல்லது சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வழக்கறிஞரின் சேவை பெற முடியாத வறியவர்களுக்கு உரிமையல் மற்றும் குற்றவியல் நடைமுறைகளில் இலவச சட்ட உதவி வழங்குவதற்கான பிரிவிற்கு இலவச சட்ட பணிகள் ஆணையம் செயல்படுகிறது. அதே போல சட்ட உதவிக்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது என்று பார்க்கும் பொழுது, இலவச சட்ட உதவிகள் தேவைப்படும் நபர் சம்பந்தப்பட்ட சட்டப்பணிகள் ஆணையம் அல்லது சட்டப்பணிகள் குழுவை எழுத்து வடிவமாகவோ அல்லது நேரடியாக சென்று அங்கே விண்ணப்பம் செய்து என்ன காரணத்திற்காக நாம் வழக்கறிஞர் தேவைப்படுகிறார் என்பதை மனுவாக கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட நீதிமன்றத்தில் அந்த சட்ட உதவி மையம் இருக்கும். குறிப்பாக மாவட்ட நீதிமன்ற வளாகத்திற்குள்ளேயே அந்த சட்ட உதவி மையம் இருக்கும். அங்கே சென்று உங்களுடைய கோரிக்கையை விடுத்து அந்த இலவச சட்ட வழக்கறிஞர்களை நியமித்துக் கொள்ளலாம். எழுத படிக்க தெரியாதவர்கள் கூட அங்கே சென்று வாய்மொழியாக கொடுத்து அதன் பிறகு ஒரு வழக்கறிஞரை நியமித்துக் கொள்ளலாம். மேலும் இந்த விண்ணப்பம் பெறுவதற்கு ஏற்கனவே தகுதிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போல ஒரு பொய்யான காரணத்தை கொடுத்து இலவச சட்ட வழக்கறிஞரை நியமித்து அதன் பிறகு வேறு ஒரு வழக்கறிஞரை வைத்து வாதாடும் பொழுது அல்லது மோசடி செய்து இந்த இலவச வழக்கறிஞரை நியமிக்கும் பொழுது இந்த சட்டப்பணிகள் அந்த இலவச வழக்கறிஞரை திரும்ப பெறும். பொய்யான தகவலை கொடுத்து நன்கு வசதி உள்ளவர்களாக இருந்தும் கூட, அதாவது இலவச சட்ட உதவி பெற தகுதி இல்லாதவர்கள் கூட பொய்யான தகவலை கொடுத்து இலவச சட்ட உதவி பெறும் பொழுது அதனை சம்பந்தப்பட்ட அந்த ஆணையம் கண்டுபிடிக்கும் பொழுது அந்த இலவச சட்ட வழக்கறிஞரை மீண்டும் திரும்ப பெறும். மேலும் நீங்கள் தொலைபேசி மூலமாகவும் இந்த சட்ட உதவி மற்றும் ஆலோசனை பெறுவதற்கு தொடர்பு கொள்ள முடியும். இலவச அந்த அழைப்புதல் எண் 1800425244 1. மேலும் இந்த வீடியோவில் தெரியும் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் சட்ட உதவி மற்றும் ஆலோசனை பெற முடியும். ஒவ்வொரு மாவட்ட நீதிமன்றங்களில் உள்ள இலவச சட்ட உதவி மையத்திற்கு சென்று கூட நீங்கள் சட்ட உதவியும் மற்றும் உங்களுக்கு உங்களுடைய வழக்கிற்கு, அது உரிமையல் வழக்காக இருந்தாலும் சரி, குற்றவியல் வழக்காக இருந்தாலும் சரி, வழக்கறிஞர்களை நியமித்துக் கொள்ள முடியும். இலவச அழைப்பிற்கு தொலைபேசி எண்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது.
இந்த தொலைபேசி எண்ணை பயன்படுத்தியும் நீங்கள் சட்ட உதவி மற்றும் ஆலோசனை பெற முடியும். இவர்களை தொடர்பு கொண்டு எங்கே வர வேண்டும், என்னென்ன ஆவணங்களை எடுத்து வர வேண்டும் என்பதையும் நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டு தகவல் பெற்று அதன் பிறகு சம்பந்தப்பட்ட மாவட்ட நீதிமன்றத்திற்கு சென்று நீங்கள் விண்ணப்பம் கொடுத்து உங்களுடைய வழக்குக்கு இலவச சட்ட உதவி வழக்கறிஞர்களை நியமித்துக் கொள்ள முடியும். இந்த சட்ட உதவி வழக்கறிஞர்கள் எல்லாம் அரசால் சம்பந்தப்பட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவால் நியமிக்கப்பட்ட வழக்கறிஞர்கள் ஆவார்கள். தனிநபர்கள் தாங்கள் இலவச சட்ட உதவி நடத்துகிறோம் என்று சொல்லி தனிப்பட்ட அலுவலகங்களை விளம்பரப்படுத்துவதும், அங்கே மக்கள் சென்று அந்த வழக்கறிஞர்களை சென்று பார்க்கும் பொழுது அவர்கள் ஒரு குறிப்பிட்ட தொகையை கேட்பதும் வாடிக்கையாக இருந்து வருகிறது. எனவே தனிநபர்கள் தனியான ஒரு வழக்கறிஞர்கள் குழு இலவச சட்ட உதவி மையம் என்று வைத்து மக்களை கவரும் பொழுது அங்கே செல்லக்கூடாது. உங்களுக்கு இலவசமாக சட்ட வழக்கறிஞர்கள் சட்டப்படியான முறையான நீதிமன்றத்தில் பிராக்டிசிங் செய்யும் வழக்கறிஞர்கள் வேண்டுமென்றால் இந்த தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு சம்பந்தப்பட்ட மாவட்ட நீதிமன்றங்களில் உள்ள அரசால் அங்கீகரிக்கப்பட்ட இலவச சட்ட உதவி மையத்தை தொடர்பு கொண்டு அங்கே விண்ணப்பம் செய்து முறையான ஆவணங்களை சமர்ப்பித்து அவர்கள் மூலம் நியமிக்கப்பட்ட வழக்கறிஞர்களை மட்டுமே நீங்கள் உங்களுடைய வழக்குகளில் வைக்க வேண்டும். பொதுவாக தனிநபர்கள் இலவச சட்ட உதவி மையம் வைத்திருக்கிறோம், இலவசமாக வழக்குகளை நடத்துகிறோம் என்று விளம்பரங்கள் செய்யும் பொழுது அங்கே மக்கள் செல்லக்கூடாது. அங்கே தனிநபர்கள் இலவச சட்ட உதவி மையம் என்று வைத்து அங்கே வழக்குகளை இலவசமாக நடத்துகிறோம் என்று சொல்லும்போது அந்த நபர்கள் முறையாக வழக்கறிஞர்கள் அந்த நீதிமன்றத்தில் பிராக்டிசிங் செய்கிறார்களா இல்லையா என்பது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அரசால் நியமிக்கப்பட்ட வழக்கறிஞர்கள் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் முறையாக பிராக்டிசிங் செய்யும் வழக்கறிஞர்களாக அவர்களை நம்பி வழக்கை கொடுக்க முடியும். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.